இந்திய கிரிக்கெட் அணி அடுத்த வருஷம் நடக்க இருக்கிற உலகக்கோப்பையை வின் பண்றதுக்கு தோனியோட அனுபவமும் விராட் கோலியோட ஆக்ரோஷமும் கண்டிப்பா தேவைன்னு முன்னாள் கேப்டனான கபில் தேவ் சொல்லியிருக்காரு. நான்கு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்க இருக்கிற உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அடுத்த வருஷம் நடக்க இருக்குது. இந்த போட்டி இங்கிலாந்துல நடக்கிறதுனால அங்க இருக்கிற சூழலுக்கு ஏற்ற மாதிரி இந்திய அணி வீரர்களை தயார் செய்யும் பணி இப்போ இருந்தே நடந்துட்டு வருது. அதற்காக இந்திய அணி தொடர்ந்து பல்வேறு போட்டிகள்ல பல்வேறு நாடுகள் கூட பல போட்டிகளில் ஈடுபட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இளம் வீரர்கள் பலரும் இந்த போட்டியில களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால இந்த போட்டிக்கான எதிர்பார்ப்பு இப்ப இருந்தே அதிகமா இருக்குது. மேலும் இந்த போட்டிகளை இந்தியாவோட முன்னணி வீரர்கள் பலரும் பங்கேற்பாங்களா என்ற கேள்வியும் எழுதியிருக்கு. யுவராஜ் சிங், ஜடேஜா, அஸ்வின் போன்ற முன்னணி வீரர்கள் இந்த போட்டிகளை களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவுன்னு சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம முன்னாள் கேப்டன் தோனி இந்த வேர்ல்டு கப்ல கண்டிப்பா களமிறங்கணும்னு சொல்லிட்டு பல தரப்பினரும் தங்களோட கருத்துக்களை கூறிட்டு வராங்க. இந்த நிலையில தான் சவுத் ஆப்பிரிக்கா போன இந்திய கிரிக்கெட் அணி சுமார் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னால ஒரு நாள் தொடரை கைப்பற்றி வரலாற்று சாதனை படைச்சது. அது மட்டும் இல்லாம டி டுவெண்டி தொடரையும் சேர்த்து கைப்பற்றி இந்திய அணி அசத்துச்சு. அதன் பின்னால இந்திய அணி அதற்கடுத்ததா இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு போக இருக்குது. உலகக்கோப்பை போட்டிகள் அடுத்த வருஷம் இங்கிலாந்துல நடக்க இருக்கிறதுனால இந்த தொடர்கள் இந்திய அணிக்கு ஒரு மிகச்சிறந்த பயிற்சி அமைன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் மொனாக்கோவில் நடந்த லாரஸ் உலக விளையாட்டு போட்டி விருதுல பங்கேற்ற இந்தியாவோட முன்னாள் கேப்டன் கபில் தேவ் இங்கிலாந்துல நடக்க இருக்கிற உலகக்கோப்பையை இந்திய அணி வின் பண்றதுக்கு தோனியோட அனுபவமும் விராட் கோலியோட ஆக்ரோஷமும் கண்டிப்பா தேவைன்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி அவர் சொல்லும்போது அடுத்த வருஷம் உலகக்கோப்பையை கைப்பற்ற இந்திய அணி கண்டிப்பா இப்ப இருந்து தயாராகிட்டு வருது. மேலும் இந்த தொடர்களை இந்திய அணி வெற்றியை குவிக்கிறதுக்கு முன்னாள் கேப்டன் தோனியோட அனுபவமும் இப்ப இருக்கிற கேப்டன் விராட் கோலியோட ஆக்ரோஷமும் கண்டிப்பா தேவைன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. மேலும் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.